SRI KADAIESWARA DAIRY FARM நண்பர்களுக்கும் அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கமுங்க. இன்றைக்கி நம்ம பதிவில் வந்து அருமையான ரெண்டாணித்து ஜெர்சி கெடேரி பார்க்குறோமுங்க. இந்த கெடேரி தான் ஈன்றக்கு ஒரு வாரம் 10 நாள் பிடிக்கும். இன்னும் மடி ஃபுல்லாக வருமுங்க. நல்லா காம்போர்ஸில் உள்ள நல்ல கெடேரி. பல் வந்து 6 பல், நல்ல சுழி சுத்தமான நல்ல கெடேரி. அருமையான நிறங்குறியான நல்ல ஜெர்சி கெடேரிங்க. நல்ல பெருங்குட்டான கெடேரி. கறவையெல்லாம் ஒரு 8-9 கறக்குமுங்க. இன்னும் மடிச்சிட்டு ஃபுல்லாக வரும். நல்லா நீட்டு போக்கான பெருங்கூட்டான மாடுங்க. அருமையான நல்ல ஜாதி மாடு பாருங்கள். கெடேரி திங்கிறது குடிக்கிறதெல்லாம் நல்லாயிருக்கும், அருமையாக இருக்குமுங்க. நல்லா நீளமான நல்ல கெடேரிங்க. நல்லா ஹைட் வெயிட்டாக நல்ல கெடேரி. இந்த கெடேரி பிடிச்சிருந்தா நம்ம நம்பருக்கு கூப்பிடுங்க, அனுசரித்து பேசி வாங்கிக்கலாம். நம்ம சேனலை நான் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.